வணக்கம். டிசம்பர் பன்னிரண்டு வெள்ளிக்கிழமைக்கான சுக்கிரவாரம் ராசி பலன்களை ஒவ்வொரு கிரகத்தின் தனித்துவமான செய்தியுடன் அறுபது வினாடிகளில் சுருக்கமாக பார்த்துவிடலாம். இன்று சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். மேஷம் சந்திராஷ்டமம் எச்சரிக்கை. இன்று அவசர முடிவுகள் எடுப்பதையும் நீண்ட பயணங்களையும் முற்றிலும் தவிர்க்கவும். ரிஷபம் அரசு தொடர்பான வேலைகளில் இருந்த தடைகள் விலகி உங்களின் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். மிதுனம் வெளியூர் பயணங்கள் இன்று ஆன்மீக திருப்தி மற்றும் மன அமைதியை தரும். கடகம் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். மனைவி துணை வழியில் ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். சிம்மம் சகோதர வழியில் இருந்த சொத்து பிரச்சனை இன்று தீர்வு காணப்பட்டு நன்மை உண்டாகும். கன்னி உங்கள் அறிவாற்றலால் இன்று ஒரு பெரிய அலுவலக குழப்பத்திற்கு தீர்வு காண்பீர்கள். துலாம் அலைப்பாயும் மனம் இன்று சமாதானம் அடையும். தியானம் செய்வது நன்மை பயக்கும். விருச்சிகம் தொழில் ரீதியாக புதிய முதலீடுகள் செய்ய இன்று நல்ல நேரம். லாபம் அதிகரிக்கும். தனுசு இன்று கடினமான சூழ்நிலையையும் உங்கள் பொறுமை மற்றும் நிதானத்தால் எளிதாக கடப்பீர்கள். மகரம் வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் இன்று ஒரு ஒப்பந்தம் கைகூடி நிதி ஆதாயம் கிடைக்கும். கும்பம் நண்பர்களின் உதவியால் இன்று ஒரு பழைய கடன் அடைபடும், நிம்மதி அடைவீர்கள். மீனம் உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கான பேச்சுவார்த்தைகள் இன்று சாதகமாக அமையும். ராசி பலனை ஒரு வழிகாட்டியாக கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமையின் அதிபதியான மகாலட்சுமியை வணங்கி உங்கள் நாளை செல்வச் செழிப்புடன் தொடங்குங்கள். நாளை சந்திப்போம். மேலும் தகவலுக்கு Devaboomi சேனல் ஆங்கிலம் மற்றும் தமிழில் பாருங்கள். நன்றி.